சத்தியமா நான் யாரையும் குத்தி காட்டுறேன்னு நினைச்சு ஒரு பொண்ணு கிடைக்கிற மரியாதையோ என்ன இருந்தாலும் என் வீடு என் மாமா ஏன் அத்தை ரொம்ப எதிர்பார்த்த கூட்டு குடும்பங்கிறது ஒரு நல்ல பூ மாதிரி அதை கசக்கிட்டோம் அப்புறம் போது பார்க்க கூடாது அசிங்கும் குடும்பங்கிற கண்ணாடி சடிய கீழே போட்டு வரைச்சிட்டோம் அப்புறம் அது ஒட்டாது நல்ல காலம் சாமிக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கு ஆனா இப்படியே ஒரு அடி விலகி நின்னு நீ சோக்கியமா நான் சோக்கியம் நீ நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் பண்டிகை நாளை கிழமை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் நட்போட அது நல்லா இருக்கும் அதை விட்டுட்டு திரும்பி மறுபடியும் கிட்ட வந்துட்டோன்னா ஏதாவது பால் வார்த்தையை தகராறுன்னு வந்து சண்டான வந்தா தாங்கிக்கிறதுக்கு என் மனசுல சக்தி இல்ல என் உடம்பும் சக்தி இல்ல என்னால தாங்க முடியாது